வணக்கம். வீரத்துக்கும் விவேகத்துக்கும் பெயர் போன மருது சகோதரர்கள் பற்றித்தான் இந்த காணொளியில் காணப்போகிறோம். வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம். மருது சகோதரர்கள் ராமநாதபுரம் அருகே உள்ள முக்குளம் என்ற கிராமத்தில் பிறந்தவர்கள். இவர்கள் பெரிய மருது, சின்ன மருது என்று அழைக்கப்பட்டார்கள். இவர்கள் SIVAGANGAI மன்னர் முத்து வடுகநாதரின் படையில் சாதாரண வீரர்களாக சேர்ந்தனர். மருது சகோதரர்கள் போர்க்கலையில் சிறந்து விளங்கினர். குறிப்பாக சின்ன மருது தனது வேகமான குதிரை ஏற்றத்திற்கும் வாள் சண்டைக்கும் பெயர் பெற்றார். பெரிய மருது நிர்வாக திறனில் சிறந்து விளங்கினார். மன்னர் முத்து வடுகநாதரின் நம்பிக்கைக்குரிய தளபதிகளாக அவர்கள் இருந்தனர். முத்து வடுகநாதர் காளையார் கோவில் போரில் ஆற்காடு நவாப் மற்றும் ஆங்கிலேயர்களுடன் போரிட்டு வீரமரணம் அடைந்தார். அதன் பின்னர் அவரது மனைவி வேலு நாச்சியார் மற்றும் மகள் வெள்ளச்சி நாச்சியார் ஆகியோரை மருது சகோதரர்கள் பாதுகாத்து வந்தனர். மருது சகோதரர்கள் ஹைதர் அலி மற்றும் திப்பு சுல்தான் உதவியுடன் ஆங்கிலேயர்களையும் ஆற்காடு நவாப்பையும் தோற்கடித்து SIVAGANGAI சீமையை மீட்டனர். வேலு நாச்சியார் அவர்கள் மீண்டும் அரியணையேறினார். வேலு நாச்சியார் அவர்கள் தனது கணவன் கொல்லப்பட்ட பிறகு 8 ஆண்டுகள் கழித்து அவர் மீண்டும் வெளியில் வந்து ஆங்கிலேயர்களுக்கு எதிராக சிறப்பாக சண்டையிட்டார் என்பது அவரது வரலாறு. ஆங்கிலேயர்களை இந்தியாவிலிருந்து விரட்ட வேண்டும் என்ற நோக்கில் மருது சகோதரர்கள் தென் இந்தியாவில் உள்ள அனைத்து ஜமீன்தாரர்களுக்கும் பாளையக்காரர்களுக்கும் ஒரு பொதுவான அறிவிப்பை வெளியிட்டனர். இது திருச்சி அறிக்கை அல்லது சின்ன மருது பிரகடனம் அல்லது திருச்சி பிரகடனம் என்று அழைக்கப்படுகிறது. 1801ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட இந்த அறிக்கை இந்திய சுதந்திர போராட்டத்தின் முதல் முழக்கங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. மருது சகோதரர்களுக்கு எதிராக ஆங்கிலேயர்கள் பெரும் படையை திரட்டினர். பல இடங்களில் நடந்த போர்களில் மருது சகோதரர்கள் வீரத்துடன் போரிட்டனர். ஆனால் ஆங்கிலேயரின் பலம் பொருந்திய படைக்கு ஈடுகொடுக்க முடியாத சூழ்நிலையும் இருந்து வந்தது. ஒரு முறை வீரபாண்டிய கட்டபொம்மனின் சகோதரரான திரு ஊமைத்துரை அவர்கள் மருது சகோதரர்களிடம் வந்து அடைக்கலம் கேட்டனர். அவர்களும் அவருக்கு அடைக்கலம் கொடுத்தனர். இதை கேள்விப்பட்ட ஆங்கிலேயர்கள் மருது சகோதரர்கள் மீது போர் தொடுக்க விரும்பினார்கள்.
ஆனால் நேருக்கு நேர் சண்டையிட்டு மருது சகோதரர்களை ஆங்கிலேயர்களால் வீழ்த்த முடியவில்லை. அதனால் காளையார் கோவிலின் அருகில் நின்று, நீ வெளியே வந்தால் இந்த கோவில் தப்பிக்கும், இல்லை என்றால் இந்த கோவில் சுக்கு நூறாக இந்த மண்ணில் தரைமட்டமாகிவிடும் என்று ஆங்கிலேயர்கள் சொன்ன காரணத்தினால் தன்னுடைய குலதெய்வம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்றும் கோவில் அழிக்கப்படக்கூடாது என்றும் நினைத்து மருது சகோதரர்கள் ஆங்கிலேயர்களிடம் சரணடைந்தனர். அவர்கள் சரணடைந்த பிறகு எந்த ஒருவித விசாரணையும் இன்றி ஆங்கிலேயர்களால் கொல்லப்பட்டனர். இதுவே மருது சகோதரர்களின் வீர வரலாறு. மருது சகோதரர்கள் வீரத்தின் விளைநிலமாகவும் நாட்டுப்பற்றுக்கு இலக்கணமாகவும் திகழ்ந்தனர். இவர்களின் நினைவாக SIVAGANGAI மாவட்டம் காளையார் கோவில் மற்றும் திருப்பத்தூரில் நினைவிடங்கள் அமைந்துள்ள நண்பர்களே. நன்றி, வணக்கம்.